அனைவருக்கும் வணக்கம். Heal and Feel T C M Acupuncture Academy and Research Centre வழங்கும் அதிசயம் நிகழ்த்திய அனுபவ அக்குபஞ்சர் புள்ளிகள். Five types of organ ப்ரொலாப்ஸ்களுக்கு immediate result தரக்கூடிய நான்கு அனுபவ புள்ளிகளை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக ஆர்கன் ப்ரொலாப்ஸில் stomach prolapse, intestinal prolapse, bladder prolapse, uterus prolapse, anus prolapse. இந்த ஃபைவ் types of ப்ரொலாப்ஸுக்கும் டிசிஎம்மில் சொல்லப்பட்ட ரூட் காஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ப்ளீன் சி சிங்க் ஆகிறது, கிட்னி சி சிங்க் ஆகிறது, போஸ்ட்நாட்டல் சி நரிஷ்மெண்ட் இல்லாமல் இருக்கிறது. இந்த மூணு குறைபாட்டையும் சரி செய்யக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த நான்கு அனுபவ புள்ளிகள் என்னென்னு தெரிஞ்சுக்க போகிறோம். கே டுவெண்ட்டி செவன் ரென் சேனல்லேருந்து முன்புற மத்திய கோட்டிலேருந்து டூ சுன் டிஸ்டன்ஸில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இது கிட்னியோட லாஸ்ட் பாயிண்ட்டும். இந்த பாயிண்ட்டை ஷூ ஆஃப் ஷூ அப்படின்னு சொல்லுவாங்க. மாஸ்டர் ஆஃப் இம்யூனிட்டி பூஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாயிண்ட்டை ஸ்டிமுலேட் பண்ணுறது மூலமாக adjusting the qi and blood of all the organ, அனைத்து உறுப்புகளுக்கும் ரத்தத்தையும் சக்தியையும் சரி செய்யக்கூடிய முக்கிய பணியை செய்யுது. அடுத்ததாக ஸ்டொமக் தேர்ட்டீன், முன்புற மத்திய கோட்டிலேருந்து நான்கு சுன் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய புள்ளி. இந்த ஸ்டிமுலேட் பண்ணுறது மூலமாக ஆறு யாங் உறுப்புகளை ஒரே நேரத்தில் ஸ்டிமுலேட் பண்ண முடியும். அதே சமயத்தில் இந்த பாயிண்ட்டை காசிய ரிவர்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய நிலையை திரும்ப கொண்டு வருவதற்கான அற்புத புள்ளி தான் இந்த எஸ்டி தேர்ட்டீன். இந்த ரெண்டு புள்ளியையும் ஒரே நேரத்தில் ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய த்ரூ அண்ட் த்ரூ நீடில் டெக்னிக்கை இப்போ பார்க்க போகிறோம். கே டுவெண்ட்டி செவனையும் எஸ்டி தேர்ட்டின் இணைக்க போகிறோம். நீடில் பண்ணும்பொழுது பெண்ட் பண்ணி நீடில் பண்ணணும். ஸ்கின்னுக்கும் மசில்ஸுக்கும் இடையில தான் அந்த நீடில் வந்து இன்சர்ட் பண்ணணும். கே டுவெண்ட்டி செவனையும் எஸ்டி தேர்ட்டினையும் ஒரே நேரத்தில் இணைச்சு நம்ம ஸ்டிமுலேட் பண்ணும்பொழுது, த்ரூ அண்ட் த்ரூ நீடிலிங் டெக்னிக்கை நம்ம பயன்படுத்தும் பொழுது spleen qi sinking, kidney qi sinking, postnatal சியை improvement பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு புள்ளிகளோட காம்பினேஷன் மிகவும் சப்போர்ட்டாக இருக்கும். அடுத்ததாக டியூ டுவெண்ட்டிங்கிற பாயிண்ட்டு, முடிக்கோட தொடக்கத்துலேருந்து அஞ்சு சுன் நேர் இருக்கக்கூடிய பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்டை டானிஃபிகேஷன் பண்ணி நீடில் பண்ணணும் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில். டியூ டுவெண்ட்டியை டானிஃபிகேஷன் பண்ணி டுவெண்ட்டி டைம்ஸ் வரைக்கும் மாக்சிபேஷன் காட்டணும். இந்த பாயிண்ட்டை ஸ்டிமுலேட் பண்ணுறது மூலமாக யாங்கை வந்து நல்ல முறையில் ரைஸ் பண்ண முடியும். இறங்கி இருக்கக்கூடிய ஆர்கன், ப்ரொலாப்ஸ் ஆகிருக்கக்கூடிய ஆர்கன் வந்து மேல் நோக்கி எழும்புறதுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பாயிண்ட் தான் இந்த டியூ டுவெண்ட்டி. நாலாவது பாயிண்ட்டு லிவர் ஃபைவ், உட்புற கணுக்கால் மூட்டிலேருந்து ஐந்து சுண்கள் நேர் மேலே டிபியா போனோட உட்பக்க சென்டரில் அமைஞ்சிருக்கிறது தான் வந்து லிவர் ஃபைவ். இந்த பாயிண்ட்டை செடேஷன் நீடிலிங் டெக்னிக் பண்ணி ஸ்டிமுலேட் பண்ணணும். இப்படி ப்ராப்பராக ஸ்டிமுலேட் பண்ணுறது மூலமாக லிவர் ஆர்கன் பலகீனத்தினால் ஏற்படக்கூடிய ஹெர்னியா, கர்ப்பப்பை இறக்கம், யூட்ரஸ் ப்ரொலாப்ஸுக்கு இந்த பாயிண்ட் மிகவும் சப்போர்ட்டாக இருக்கும். இந்த பாயிண்ட்டை போத் சைடும் பயன்படுத்திக்கலாம், சிங்கிள் சைடும் பயன்படுத்திக்கலாம். இந்த நான்கு புள்ளிகளை பயன்படுத்தி five types of organ ப்ரொலாப்ஸுக்கு immediate result கொடுக்க முடியும். இது நம்முடைய Heal and Feel T C M Acupuncture அகாடமியில் கிடைச்ச ஒரு அனுபவ தகவல்.